ஹாய் Chutties, மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மழைக்காலம் வந்தால் எல்லோரும் பாட்டுகள் பாடுவார்கள். ஆனா வனத்தில் விலங்குகள், பூச்சிகள், சிறு சிறு வண்டுகள் எல்லோரும் ஒரு பெரிய சவாலை சந்திக்கிறார்கள். இன்றும் நாம் ஒரு மாயவனத்தின் கதையை கேட்க போகிறோம். இது உணவு, ஒற்றுமை, பொறுமை, விழிப்புணர்வு, முயற்சி ஆகியவற்றை பேசும் கதை. வனத்தின் நடுப்பகுதியில் எறும்பு கூட்டம், தேனீ கூட்டம், முட்டையிடும் பறவைகள் எல்லாம் கூட்டமாக ஒரே இடத்தில் இருக்கின்றன. சின்ன எறும்பு பப்பி, அக்கா, மழை வரப்போகுது, நம்ம உணவுகள் எல்லாம் சேமிச்சாச்சா? அக்கா எறும்பு பப்பியிடம், அதுதான் இப்போ நம்ம வேலை. ஒவ்வொரு விதையும் ஒவ்வொரு தானியத்தையும் சேமிக்கணும். இல்லாட்டி பசிதான் தாங்க முடியுமா? தேனி ராணியும், நாம் பூவுக்களை தேடி தேன் சேகரிக்கணும். மழை வந்துச்சுன்னா பூக்களே இருக்க மாட்டேங்குது என்று புலம்பிக் கொண்டு இருந்தது. வண்டு குழுவும், சீக்கிரம் நாம் மண் குழிகள் தோண்டி பாதுகாப்பான இடத்தில் உணவு வைத்திடணும் என்றது. அந்த வனத்தில் ஒவ்வொரு உயிரும் உற்சாகமாக செயல்பட ஆரம்பித்தது. யாரும் சோம்பேறியாக இல்லை. எல்லோருக்கும் ஒரே நோக்கம், மழை காலத்தில் பசிக்காமல் இருக்க வேண்டும். மழை ஒரே நேரத்தில் தான் வந்தது, மிக கடுமையாக. பப்பி அக்கா எறும்பிடம், நம்ம பாதையை மழை தடுத்துருச்சு. அதற்கு மெதுவான கம்பளி பூச்சி, என்னால வேகமா நகர முடியல, என்னால என் உணவை கூட எடுத்துக்க முடியல என்று அழுது புலம்பியது. பறவைகளும், மழையில் என் முட்டைகள் ஊறிடும் போல இருக்கு, ஒரு பாதுகாப்பான இடம் வேணும் என்று கவலையுடன் இருந்தது. சில உயிர்கள் தவிக்க ஆரம்பித்தன. சிலர் உணவு இல்லாமல் வாடினார்கள். சிலர் தங்கள் இல்லங்களை இழந்தனர்.
அக்கா எறும்பு குழுவிடம், நாம் தனித்தனியா வாழ முடியாது, ஒன்னா இருக்கணும், ஒத்துழைப்பு தான் ஒரே தீர்வு. வண்டு தன் குழுவிடம், நம்ம பாரம்பரிய உணவுகள் சில நம்ம குகைகளில் இருக்கு, எறும்புகளுக்கு கொடுப்போம். அதற்கு தேனீயும், நாங்கள் தேன் சேமிச்சிருக்கோம், அது எல்லாம் பகிர்ந்து கொள்ளலாம். அந்த வனத்தில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. ஒவ்வொரு உயிரும் மற்றொருவருக்கு உதவ தயாரானது. பழைய புழு தாத்தா அனைவரிடமும், மழை எல்லாம் 2 மாதம்தான் வரும், ஆனால் நம்ம ஒற்றுமையால நம்ம வாழ்நாள் மாறிடும். நீங்க ஒழுங்கா சேமிச்சிருந்தா எல்லாம் சரியாகி இருக்கும். இனிமேல் மழை காலத்துக்கு முன்பே திட்டமிடணும். அதற்கு பப்பி எறும்பு, அப்போ அடுத்த முறை நாம் முன்னே திட்டம் போட்டுக்கலாமா? உடனே புத்திசாலி தேனி, ஆமாம், நம்ம வாழ்க்கைக்கு ஒழுங்கும் பொறுமையும் திட்டமிடும் பழக்கமும் நம்மை பாதுகாக்கும். மழை நின்றதும் வனம் சிரித்தது. புது பூக்கள் பூத்தன. பூச்சிகளும் விலங்குகளும் தங்கள் பழைய பணிகளை மீண்டும் தொடங்கின. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மாறியிருந்தது. அக்கா எறும்பு அனைவரிடமும், இனி ஒவ்வொரு பருவத்துக்கும் முன்னே திட்டமிடுவோம், ஒத்துழைத்தால் எதையும் சாதிக்கலாம். அதற்கு பப்பி, நான் என் குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்க போகிறேன். திட்டமிடும் பழக்கம் எதிர்காலத்துக்கு முன்னே தயாராக இருக்க வேண்டும். ஒற்றுமையின் மகிமை. சின்ன உயிர்கள் கூட ஒன்றாக இருந்தால் பெரிய சவால்களை சமாளிக்க முடியும். பகிர்வு ஒரு பண்பாகட்டும். உங்கள் அருகில் இருப்பவர்களுக்கு உதவுங்கள். நேர்மையும் பொறுமையும் வாழ்க்கையின் ஆயுதங்கள். சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு பருவநிலை மாற்றத்திற்கு தயாராக இருக்க வேண்டியது அவசியம். Chutties, மழை அழகுதான், ஆனால் அதற்குள் சிக்காமல் நம் வாழ்க்கையை முன்னே செல்ல செய்யும் நற்பண்புகளை வளர்த்து கொள்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.